ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் Rail Nagar இல் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தோம்னா 20க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ. ஹால் 17க்கு 17 சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இது ஒரு resale property. Kitchen and dining area 10க்கு 8 சைஸ் டைனிங், 10க்கு 10 சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பெட்ரூம் பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட்.